வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். சுக்லாம் வரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தாயே. ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நம. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பெச்ச ராகாவ கேதவ நம. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய மங்குரங்கு பஞ்சபூத வசிவசிய லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லா மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்கிறார். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய கிரகம் புத பகவான். புதன் பகவான் தரக்கூடிய பலன்களும் பலன் தரும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பேச போகிறோம். புதனை ஜாதகத்தில் ஜோசியத்தில் வித்தைகாரன், மாத்ருகாரகன் ங்கிற இதுல எல்லாம் ஜோசியத்தில் சொல்லுவோம். புதன் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஆளுமை நல்ல பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா நல்லா படித்து பெரிய அறிஞர்களை உருவாக்கும். நல்லா 2 டிகிரி 3 டிகிரி எல்லாம் படிக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா புதனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறனால வித்தைகாரகன் நம்ம சொல்கிறோம். வித்யாகாரகன், வித்தைகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். மாமன் வழி உறவுகள், மாமனை பற்றி சொல்கிறதெல்லாம் புதனை வச்சு தான் சொல்கிறோம். புரோக்கர் ஏஜென்சி, புரோக்கர்ஸு, பேச்சு சாதுரியத்தினால பணம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் புதனோட காரியத்தினால தான். வல்லுநர்கள், அதாவது நுண்ணறிவு சார்ந்த எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, இதை எல்லாமே ஆளுமை பவர்ஃபுல் கொடுத்து அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியது, நுணுக்கமான அறிவுகளை எல்லாம் கொடுக்கறது புதன் தான். நரம்பு சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள், நரம்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் பேசுறதெல்லாம் புதன் தான். ஓகேங்களா? நரம்பு சம்மந்தப்பட்டது, அதான் மஞ்ச பித்தம் சம்மந்தப்பட்டது பேசுறது, இதெல்லாம் புதன் தான். புதன் வந்து ஒரு அறிவு சார்ந்த கிரகம், நல்ல படிப்பு ஆராய்ச்சி உள்ள கிரகம், அழி சம்மந்தப்பட்ட அழி தன்மை உள்ள கிரகம், 2 நிலைகள் இருக்கக்கூடிய கிரகம். புதனுக்கு வந்து பார்த்தோம்னா ஜாதக கட்டத்தில் 2 வீடுகள் சொந்த வீடு. அதில் வந்து மேஷம், அதாவது காலபுருஷ தத்துவத்திற்கு மேஷராசிக்கு 3ஆம் வீடு 6ஆம் வீடு, இது ரெண்டுக்கும் அதிபதி உள்ள புதன். புதன் வந்து மிதுனத்தில் வந்து ஆட்சி வீடு, கன்னியில் வந்து ஆட்சி உச்ச வீடு, நேர் 7ஆம் வீடு, மீன வீடு வந்து நீச்ச வீடுவாக இருக்கும். புதன் வந்து ஜாதகத்தில் நல்ல பொசிஷனில் நல்ல கிரகத்தோட ஆதிபத்தியம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் இருக்கும்போது நல்ல பலாபலன்களை அவர் கொடுப்பார். கல்வி ஞானம், அப்புறம் பேச்சு திறமை, ஒரு மீடியாக்களில் இருக்கக்கூடிய மீடியா தன்மை ஆளுமை பண்ணக்கூடிய கிரகமெல்லாம் புதன் தான். அதே மாதிரி திரைப்படத்துறையில் வந்து நகைச்சுவையாக பேசக்கூடியது புதன் தான். இந்த புதன் வந்து நல்ல பொசிஷனில் இருக்கிறவங்க வந்து யாரையுமே பகைச்சிக்க மாட்டாங்க. ஒரு நகைச்சுவையோட பேசி எல்லாருக்கும் நட்பு பாராட்டுவார்கள். அதே மாதிரி நவகோளில் பார்த்தோம்னா எந்த கிரகத்துக்கும் இவர் பகை பாராட்ட மாட்டார். எல்லா கிரகத்தோட எந்த கிரகத்தோட சேர்றாரோ அந்த கிரகத்தோட பலாபலன்களை செய்ய ஆரம்பிச்சிருவார். குரு வந்து குருவை இவர் பகையாக நினைக்க மாட்டார், ஆனால் குரு இவரை பகையாக நினைப்பார். அந்த மாதிரி தன்மை உள்ளது.
நல்ல ஒரு அற்புதமான கிரகம் தான் புதன். புதன் வந்து பார்த்தோம்னா ஜோதிட ஞானம், ஜோதிட புலமை, ஜோதிட வல்லுநர்களை உருவாக்குறது, இதெல்லாம் புதன் தான். புதன் வந்து ரெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல இருந்தால் ஜோதிடர்கள் உருவாக்குறது, நல்ல வாக்கு புலமை ஏற்படுறது, கல்வியில மேன்மை தர்றது. அதே மாதிரி நாலாம் இடத்துல இருந்தால் வித்தைகள், தன் கற்ற கல்வியை எப்படி பயன்படுத்தலாம், தான் புரிஞ்சுக்கிட்டதை எப்படி மக்கள் மத்தியில் வெளியே கொண்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் அழகாக டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து புதன் வலிமையாக இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும். புதன் வந்து பார்த்தோம்னா கெட்டு போய் நின்னா அவரே தோஷம் தருவார். புதன் வந்து கெட்ட நிலையில கெட்ட கிரகத்தோட சேர்ந்து நீச்சமாகியோ அல்லது வந்து புதன் கேது சேர்க்க, புதன் சனி சேர்க்க இதெல்லாம் பெற்றிருந்தா புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார். அஞ்சாம் இடத்துல புதன் கேது சேர்ந்திருந்தா புத்திர தோஷம் ஏற்படும். அதே மாதிரி புதன் கேது சனி ராகு இந்த காம்பினேஷன்ல எங்கே உட்கார்ந்துருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை இவர் செய்ய மாட்டார். கொஞ்சம் கெடு பலன்கள் தான் அதிகமாக நடக்கும். ஏன்னா இவர் அழித்தன்மையாக இருந்து அழிகிரகங்களோட சேரக்கூடாது. அழிகிரகங்களோட சேரும்போது புத்திரஸ்தானத்தை தான் மெயினாக பாதிக்கும், சந்ததி விருத்திகள் உருவாகாது, இது மாதிரி ஏற்பட்டுரும். இதே வந்து குரு பார்வை பெற்றிருந்தால் அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாக இருக்கலாம். ஆளுமை ஒரு ஒரு ஜாதகத்தில் அதுக்குண்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? இவர் வந்து சூரியனோட சேர்ந்ததுன்னா, சூரியனோட சேர்ந்தா புதாதித்ய யோகம் பெற்று 2 டிகிரி படிக்கக்கூடிய அமைப்பையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல ஒரு அமைப்பு. அதான் புதனும் குருவும் சேர்ந்திருந்தா மற்றவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து இவங்க ஒரு ஏணிப்படியாக இருப்பாங்க. அதிக தன்மையான புத்தி கூர்மையோட செயல்படுவாங்க புதனும் குரு சேர்ந்திருந்தா. இந்த மாதிரி அமைப்புல இருக்கு. அதே மாதிரி புதனும் செவ்வாய் சேர்ந்திருந்தா அந்த அளவுக்கு பலன்கள் வந்து நல்லா இருக்காது. அதாவது எந்த கிரகத்தோட எப்படி சேர்றாங்களோங்கிற தன்மை தான். அதே மாதிரி சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தா மதனகோபால யோகம் ஏற்பட்டு ஆசைகள் மிகுதியாக நடக்கும். ஆசைகள் அதிகமாக தூண்டுதல்களை செஞ்சு கொடுக்கும். அதனால எந்த கிரகம் எந்த கிரகத்தோட ஆதிபத்தியம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார், புதன் யாரோட சேர்ந்து என்ன பொசிஷன் உட்கார்ந்துருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் பலாபலன்களை செய்வார். இவர் தனிச்சு இருந்துட்டா கூட ஓரளவுக்கு நல்லது செய்வார். தனிச்சு ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று நல்ல பொசிஷன் இருந்துட்டா நல்லதை செஞ்சு அற்புதமான பலாபலன்கள் கொடுக்கு. இவருடைய திசாபுத்தி காலம் 17 வருடங்கள், 17 வருடங்கள், 17 வருடங்களும் நல்ல பொசிஷன்ல இருந்துட்டாங்கன்னா நல்லா வீடு வாசல் சொத்து சுகம், படிப்பு, லக்ஸரியான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கறது, எல்லாத்துலையும் அவர் என்ன துறையில் போறாரோ அதெல்லாம் முதலீடு போடாமையே பேச்சு சாதுரியத்தினாலே சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கிரகம் தான். பேச்சு சாதுரியம், சிரித்த முகத்தோட இருந்தே காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லவர்கள் இந்த புதன் நல்ல பொசிஷனில் இருக்க பெற்றவர்கள். அப்படி ஒரு அற்புதமான கிரகம். இவருக்கு வந்து பார்த்தோம்னா இவர் ஜாதகத்தில் நல்ல பொசிஷன் இருந்தால் நல்லது பண்ணுவார். கொஞ்சம் தீமையான கிரகத்தோட சேர்ந்து தீமைகள் செய்வாருங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இவருக்கு வந்து பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புதன்கிழமை அன்னைக்கு மகாவிஷ்ணுவோட பரிகாரங்கள் செய்கிறது, பெருமாளோட வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை தரும். பெருமாள் கோயிலுக்கு காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் ஒரு 6லேருந்து 7 மணிக்கு புதனோட வர புதன்கிழமை மணிக்கு புதனோட வரையில் வீட்டில் விளக்கேற்றிட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணுறது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது, மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ மாலை சாட்டி அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள். அப்புறம் பார்த்தோம்னா நீங்கள் திருவெண்காடு தான் புதனோட ஸ்தலம். இங்கே தமிழ்நாட்டில் திருவெண்காடு புதனோட ஸ்தலம். அங்கே போயிட்டு திருவெண்காட்டில் போயிட்டு புதன் சன்னதி தனியாக இருக்குது. அங்கே 17 மூலிகை விளக்கேற்றி 17 முறை வலம் வந்து அர்ச்சனை செய்கிறது மிகப்பெரிய விசேஷம். புதன் திருவெண்காடு பக்கா இந்த புதனுக்கு உண்டான பரிகார ஸ்தலம். புதன் ஆளுமை பெற்றவங்க, புதன் நீச்சமானவங்க, இதெல்லாம் புதன் கெட்டு போயிருந்தால் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் நடக்கும். மறுபடியும் அந்த கெடு பலன்கள் எல்லாம் மாறி நல்ல பலன்கள் நடக்கும். அதே மாதிரி உச்சஸ்தானத்துக்கு நல்ல பலம் பொருந்திருந்தால் மேலும் பலங்கள் அதிகமாகும். பலம் அதிகமாகி நல்ல பலன்கள் எல்லாம் நற்பலன்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் திருவெண்காடு. அப்புறம் பார்த்தோம்னா புதனுக்கு பார்த்தோம்னா பெருமாளோட அம்சமாக இருக்கிறதுனால, நம் விஷ்ணுவோட அம்சமாக இருக்கிறதுனால புதனுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்தலம் எப்படின்னா குருவாயூர். குருவாயூரில் போயிட்டு கன்னி ராசி அல்லது மிதுன ராசியில் பிறந்தவங்க இவங்கெல்லாம் வந்து வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்தலம் என்னென்னா குருவாயூர் பெருமாள் கோயில். அங்கே போயிட்டு கிருஷ்ணர் கோயிலில் போயிட்டு வழிபாடுகள் செய்கிறது, அங்கே என்ன முறையில் இருக்கோ அந்த வழிபாடுகள் எல்லாம் செஞ்சோம்னா மிக அற்புதமான பலன்களெல்லாம் நடக்கும். திருப்பதி போகிறது, பெருமாள் வழிபாட்டை மெயினாக வச்சுக்கணும். புதன் ஆளுமை உள்ளவர்கள் எல்லாம் மகாவிஷ்ணுவோட அம்சம்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அந்த புதனை வந்து வைப்ரேஷன் பண்ணணும்னா மகாவிஷ்ணுவோட சகஸ்கரநாமம் காலையில் எழுந்திரிச்சோன்னா வீட்டில் கேட்கறது ரொம்ப விசேஷம். மகாவிஷ்ணுவோட சகஸ்கரநாமம் கேட்க கேட்க குடும்பத்தில் நல்ல ஐஸ்வர்யம் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதை வந்து நீங்கள் வந்து இந்த நான் பேசுன வீடியோ பிரகாரம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மற்ற மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.